ஓம் நமோ வஜ்ரகோஷ வாராகி நமோ நமக. நம்ம அதிசய சித்தி வாராகி அம்மன் அருள்வாக்கு பீடத்தில் 12 நாள் மாலையை தொடர்ந்து நிறைய பக்தர்கள் மாலை போட்டுட்டு வராங்க. அதை தொடர்ந்து என்ன விசேஷம், தை அமாவாசை அன்னைக்கு மாலை போட்டு பஞ்சமி அன்னைக்கு இருமுடி கட்டி அம்மாவுக்கு செலுத்துறது ரொம்ப விசேஷம். வாராகி அம்மாவே நம்மளுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க. யார் யாரெல்லாம் தை அமாவாசை எனக்காக மாலை போட்டு பஞ்சமி அன்னைக்கு அந்த மாலையை இருமுடியும் உங்கள் வேண்டுதலாக செலுத்துறீங்களோ அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்றதுக்கான வழியை நான் ஏற்படுத்தி கொடுப்பேன் அப்படின்னு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதை தொடர்ந்து நிறைய பக்தர்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க ஆல்ரெடி எங்ககிட்ட. நம்ம 2 மாலை அணிவிக்க போகிறோம். ஒன்று மஞ்சள் மாலை, இன்னொன்று நவகிரக மாலையை அணிவிக்க போகிறோம். நவகிரக மாலை எதுக்கு போடுறோம்? நவகிரகத்தோடைய கெட்ட ஆதிக்கம் எல்லாமே நம்ம லைஃப்பில் கம்மியாகி நல்லது நடக்கிறதுக்காக நம்ம நவகிரக மாலை போட்டிருக்கோம். தை அமாவாசை அன்னைக்கு காலையில் 10 மணி அளவில் நம்ம பக்தர்களுக்கு மாலை போட ஆரம்பிக்க போகிறோம். விருப்பப்படுற பக்தர்கள் நீங்கள் வந்து மாலை போட்டுக்கலாம். 2ஆம் தேதி இருமுடி கட்டி அம்மாவுக்கு உங்கள் வேண்டுதலை செலுத்தலாம்.